வணக்கம் நண்பர்களே. இப்போது இந்த அம்பேத்கர் டாக்ஸு நிறையா போயிட்டுருக்கு. எப்போ இந்த திருமாவளவன் அம்பேத்கர் இதை ஆரம்பித்தார், அதை பற்றி சொல்ல ஆரம்பிச்சு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அமித்ஷா சொன்னோடனே அதை பிடிச்சிக்கிட்டாங்க. அம்பேத்கரை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கீங்க. அது மாதிரி வேறு இது அம்பேத்கர் வந்து காரணம் என்னென்னா, காங்கிரஸ் வந்து நேரு பீரியட்லேருந்தே அவரை ஒன்றும் எஸ்சி எஸ்டிக்கெலாம் இது பண்ணல, அம்பேத்கருக்கு ஒன்றும் பெரிய மரியாதை தந்தாங்கன்னு சொல்ல அதை சுட்டி காட்டுறாங்க. உடனே அவனை திசை திருப்புறதுக்காக, ஏன்னா இப்போ தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்திருக்கு இல்லையா, திசை திருப்பதுக்காக இதை பண்ண நான் வந்து நான் செயல்படுறேன்னா பண்ணுறேன், அடுத்து 20 வருஷம் ஆனால் வரப்போகிறதில்ல நீங்கன்னு சொல்லி அமித்ஷா சொல்லிட்டாரு. இப்படி தான் போயிட்டுருக்கு. ஸோ இதான் ஒன்று திசை திருப்பி பண்ணிகிட்டே இருக்கணுன்றது அவங்க வேலை வழியாக. அம்பேத்கருக்கு அவங்க ஒன்றும் பெருசாக இது பண்ணல காங்கிரஸ். அப்படி பார்த்தா இங்கே திமுக அதே ஏதாவது பட்டியலினத்திற்கு இருக்கா துணை முதல்வர் இதை பெரிய இது கொடுக்குறாங்களா? ஒன்றும் கிடையாது. எங்கேயோ கீழ் லெவலில் தான் அந்த மந்திரி 34 35 இருக்கான், இவ்வளோ தான் மேக்ஸிமம் பண்ணுவாங்க. ஸோ அந்த பட்டியலினத்துக்கு பண்ணல. இதை மாதிரி இருக்கிறதுல இப்போ பாருங்கள், இன்றைக்கி 2 எம்பிகள் மண்டை வேறு உடஞ்சிருக்கு. அதுக்கு ராகுல் ஏதோ போகும்போது தள்ளி விட்டா அப்படி இப்படிலாம் சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளிக்கிட்டாங்க, அதில் வயசான எம்பி கண்ணுக்கிட்ட அடிச்சிருச்சுன்ற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு பிரச்சனை கிளம்புது. அப்படி பார்லிமெண்ட்டை முடக்கணும், எதுவும் பண்ணக்கூடாதுன்ற இதுதான் இவங்களுக்கு. ஒருவேளை இதெல்லாம் வந்து இந்த அமெரிக்காவுடைய ஜார்ஜ் சோரஸ் ஏதோ பண்ணு, இந்த பங்காளிஸ் மாதிரி ஏதோ பண்ண, அந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு இதை அடிக்கடி பாருங்க போகிற அழைச்ச இந்த மாதிரி சொல்லி கொடுத்து ஃபண்டு என்ன இது மாதிரி ஏதாவது தான் முறியடிச்சிருவாங்க, அது ஒரு விஷயம். அப்போ உதயநிதி நடவடிக்கை தமிழ் மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறன்றது annamalai சொல்கிறார். ஹிந்தி தெரியாது எப்படி அமித்ஷா ஏதாவது பேசுகிறான் எப்படி தெரியும், அவர் ஹிந்தி தான் பேசுவார் அப்படிங்கிறாரு. அல்உன்மா வந்து தடை செய்த இயக்கம் பாட்சா பரவலை வந்து இறந்தார். ஆனால் ஊர்வலத்தை கையாண்டது சரியானதில்லை, பொறுப்பில் உள்ள அரசியல் தலைவர்கள் அப்படி செய்யலாமா அப்படிங்கிற இவங்க வந்து அதுக்கு போய் 5000 10,000 பேர் போகிற மாதிரி பண்ணலாமா, போலீஸ் என்ன கை கட்டி வேடிக்கை பார்த்தான்ற மாதிரி தான். அதுக்கு காரணம் மேலிடத்துல என்ன சொன்னாங்களோ அந்த மாதிரி தான். இப்போ இஸ்லாமிக்கு எதிரானவங்கன்னு இல்லை, ஆனால் எது எப்படி முறையாக பண்ணணுன்னு இருக்கிறது தான் இதில் சொல்கிறது. தியாகி போல் சித்தரிச்சிட்டானுங்க, வேற ஒன்றும் இல்லை. அன்றைக்கி வந்து ராமகோபால இந்துமணி அவர் இப்போ இல்லை. அப்போ வந்து அறிவாளர் வெட்டின இந்த பாட்சா, இவன் இறந்து போன பாட்சா. ஸோ இந்த பரவலை கொடுத்து திமுக தான் ஆச்சுங்களா. இது மாதிரி இதாவது அம்பேத்கருக்கு பல பரிமாணம்லாம் இருக்குது. சட்டம் என்பது ஒன்று தான். பட்டியலினத்தில் கடைசியாக இறக்கும்போது அதிகாரத்தில் உதயநிதி 3வது இடத்தில் உள்ளார். சமூக நீதி இது எங்கிறதோ வந்த உதயநிதி மாதிரி அடிச்சுட்டு அது பெரிய ஃபெயிலியர் தான். இவங்கனால கட்சி ஆக்கிரமித்ததுனால வந்து டக்கு டக்குன்னு மேலே கொண்டுறாங்க. வேறு யாராவது வர முடியுமா சீனியரு?
அதுதான். அப்போது சர்வதேச போதைப் பொருட்கள் சாதிக் பாட்சா பாடல் நிறுவனத்துக்கு விநியோகஸ்தர். கொடுமை பாருங்கள். அதே மாதிரி ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், அந்த மாநகரத்தில் கஞ்சா புழக்கம், தென் மாவட்டத்தில் பசங்களை படிக்க வச்சு அதில் உள்ளே கொண்டு போய் பரப்பி விடுறது, அடிமையாக்குது பசங்களை. அப்போது இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது. அப்புறம் திமுக இன்னும் மூழ்கும் கப்பல், எலிகள் வந்தால் அதில் உள்ள எலி, கப்பல் மூழ்கிச்சுன்னா எலி வெளியில் போயிருமில்ல, அதில் உள்ளதான் திருமாவளவன், அந்த வேல்முருகன் எல்லாம் எகென்ஸ்டாக, வேல்முருகன் இப்போ டிஎம்கே எகென்ஸ்டாக பேச ஆரம்பிச்சிட்டு அப்படி. அப்போது ஒரு அந்த மாதிரி நிறைய கச்சத்தீவு இலங்கைக்கு சட்டவிரோதமாக கொடுத்தது காங்கிரஸ். இப்போ அவர் 51 வருஷத்துக்கு கொடுப்பாங்க. இனி வந்துட்டு போயிருக்காரு ஸ்ரீலங்காவில், ஸ்ரீலங்கா பிரசிடெண்ட்டு. ஸோ இவங்களுக்கு என்னென்னா ஏதாவது பண்ணி ஓட்டு வாங்கி உட்காந்து கொள்ளையடிக்கணும் வழியாக மக்கள் விரோதம் தான் இருக்கு. ஒன்றும் இல்லை, 3-4 வருஷம் ஆச்சு பார்க்குறேன். ஸோ அதில் ஓட பியூட்டி என்னென்னா, இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சதுக்கு இப்போ கோர்ட்டை கேள்வி கேட்குறாங்க, போலீஸ்கிட்ட என்ன என்ன பண்ணீங்க என்னன்றது கேள்வி கேட்குறாங்க. இது வரைக்கும் மெத்தனமாக இருந்தாங்க, சும்மா அதிகாரம் மட்டும் மேம்போக்காக மாற்றிட்டு தான் திராவிடியன் மாடலு. அது மாதிரி இருக்கும்போது இப்போது கேட்டதில் அவங்க என்னன்னாக்க சிபிஐ வேண்டான்னு சொல்லி லாக் பண்ணியிருந்தாங்க. அப்போ கோர்ட்டு ஹைகோர்ட்டு கொடுத்துட்டாங்க. உடனே சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கான் திமுக. ஏன்னா எலெக்ஷன் வந்து கூட்டு வெளி போய் கள்ளச்சாராயம் காய்ச்சினது இவங்க ஆளுங்க தான். ஆச்சா, வேங்க வைரத்தில் கண்டுபிடிக்கல, காரணம் திமுக ஆளாக தான் இருப்பான், வேற யார் இருக்க போகிறான்? அவங்க ஆளை பாதுகாக்கணும், அவ்வளோதான். வேறு யாராவதுன்னா அதே மாதிரி இந்த முஸ்லீம் இந்த தீவிரவாத மருந்தவனுக்கு பாதுகாப்பு 5000 10,000 பேர் சேர்ந்துடும். எங்கேருந்தோ தீவிரவாத கும்பல் தடப்பட்ட கட்சியெலாம் சேர்ந்துடும், அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு. வேறு ஒரு ஆர்எஸ்எஸ் குச்சி வச்சுட்டு போகக்கூடாதுன்னா குச்சியில் என்ன போகுது, அதுக்கு போய் தடை வாங்கலாம். இந்த மாதிரி கேட்டுக்கட்ட அரசாங்கத்தை எங்கேயா பார்த்துருக்கீங்களா? அதுதான் இப்போ பூரா இது தேச விரோதம் நேச்சுரலாக சொல்கிற மாதிரி. அப்போ என்ன லாபம் தான் பார்ப்போம் இல்லையா? ஆனால் மக்கள்கிட்ட தான் ஓட்டு வாங்கலாம், அதை பற்றி கண்டுக்க மாட்டான் ஏறி உட்காந்து. அதுதான் இது எல்லாம் எதிர்கட்சி பிரிஞ்சிருந்தால் என்ன பண்ணுவாங்க? மக்களாக உணர்ந்தாலுமே எதிர்கட்சி பிரியாதான் எப்படி ஆகும், அது எப்படி ஒன்று சேர்க்க போகிறாங்க, அது தனி ட்ராக்கு. ஸோ அதனால் சிபிஐ வேண்டாம்னால சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டான் சிபிஐ விசாரிக்கலான்ட்டான். ஸோ அது விசாரித்து கள்ளச்சாராயத்தை என்ன வருதுன்னு பார்க்கணும். அதில் இறந்தவனுக்கெல்லாம் திரும்ப எடுத்து 10 லட்ச ரூபா இவன் வீட்டுக்கு காசு கொடுக்குற மாதிரி தான். ஸோ இந்த மாதிரி நிறையா வேண்டாத வேலை தான் நடக்குது, வேணுங்கிறது ஒன்றும் இல்லை. இந்த லட்சணம் என்னன்றது அடுத்தடுத்து பார்ப்போம். நன்றி.